ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலையில் வேலை தொடங்கியாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து இந்த கவுனி அரிசியில் கஞ்சி, கவுனி அரிசியில் தோசை, அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி கஞ்சியை சாப்பிட்றத விட தோசை கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதனால் வந்து தோசையே இப்போல்லாம் ஊற்றிடுறேன் நான். கஞ்சி ரொம்ப சாப்பிட முடியுதில்ல, அதே தோசையாக செஞ்சால் சூப்பராக இருக்குது. அதனால் இப்போல்லாம் கவுனி அரிசியில் தோசையை ஊற்றிடுறேன். அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உப்பை போட்டு கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கிறலாம். அடுத்தது அடுப்பை பற்ற வச்சாச்சு. டீ போட்டேன் ஆல்ரெடி. இப்போ தோசையை ஊற்றிடலான்னு சொல்லிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுருக்கேன். இன்றைக்கி பிள்ளைய ரெண்டுக்குமே லீவு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெதுவாகவே சமைக்கலாம். ஆனால் எனக்கு தான் என்னென்னு தெரியலை, ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு. உடம்பு கொஞ்சம் ப சரியில்லை, என்னென்னு தெரியல. அந்த அடுப்பில் தோசையை வச்சேன். அதுக்கப்புறம் இதில் வந்து சாதத்தை வச்சாச்சு. எதையை கேடு கெட்டாலும் நம்ம வேலை பார்த்து தானே ஆகணும். அரிசி மாவு தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கவுனி அரிசி தோசை எனக்கும் ஊற்றியாச்சு. ரெண்டு பக்கமும் ரெண்டு தோசையை ஊற்றி அதுக்காக அதுக்குள்ளே உலகம் அஞ்சு போச்சு, அரிசியை போட்டேன். உடம்பு சரியில்லைனாலே ரொம்ப வேலை பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னன்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, என் மகன் திடீர்னு டீ கேட்கவும் தோசைக்கல் மேலே தூக்கி தம் போட்டு வச்சுருக்கேன் டீக்கு, டீ கிண்ணத்தை. அப்படியே அது சுற்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க. தோசைக்கல் ஆல்ரெடி தோசை ஊற்றுனது தான், நல்லா சூடாக இருந்துச்சா டீ கேட்டேன் என் மகன். டீ வந்து கொஞ்சம் சூடு கொஞ்சம் தான் கம்மி. அப்போ தான் நானும் எங்கள் பாப்பா குடிச்சிருந்தோம். அதனால் என்ன பண்ணேன், சரி தோசைக்கல்லை இறக்கி எங்கே வைக்கிறது, நல்லா சூடான கல் எங்கே தூக்கி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே டீ கிண்ணத்தை தூக்கி அது மேலே வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. வச்சு டீயும் சுட்டுருச்சா, கல்லை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இன்றைக்கி என்ன குழம்பு என்ன காய் அப்படின்னு பார்த்து பிளான் பண்ணுறதுக்குள்ளே போகும்போது நான் இருந்து கத்திரிக்காய் கிடந்துச்சு. சரி கத்திரிக்காயை போட்டு சாம்பாரை வச்சு வாழைக்காய் வாழைக்காயை பொரிச்சு விட்ருவோம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ளே இங்கே தோசை, தக்காளி சட்னி, இது வந்து கவுனி அரிசி டிஃபன் வந்து எனக்கு வந்து கவுனி அரிசி தோசை, பிள்ளைகளுக்கு அரிசி மாவு தோசை. காலையிலே ரெண்டு விதமாக டிஃபன் பண்ணணும். அதுக்குள்ளே இங்கிட்டு பருப்பு வேக போட்டேன். பருப்பை வேக போட்டு எடுத்து பார்த்தா தண்ணி வற்றி போச்சு. ஆனால் பருப்பு மொச்சக்கொட்டை மாதிரி முழிச்சு கிடக்கு பார்த்துக்கோங்க. இது என்னடா வம்பா போச்சு, இது என்னைக்கு வேகன்னு சொல்லி எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு வதக்க வதக்க நல்லா ரெண்டு கிண்டு கிண்டி விட்டேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பு ரெடி ஆகிடுச்சு. அதுக்குள்ளே சாம்பார் காய விட்டுவோம் அப்படின்னு கத்திரிக்காயை வேகமாக கட் பண்ணுறேன்.
வெறும் கத்திரிக்காய் அந்த தடவை இந்த இந்த மாதிரி நான் வச்சதே கிடையாது. வெறும் கத்திரிக்காயே வைக்க மாட்டேன் சாம்பார். முருங்கைக்காய், மாங்காய் அதெல்லாம் போட்டு தான் சாம்பார். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. சரி இருந்ததை போட்டு சாம்பாரை வச்சு முறையை கழிச்சு விட்ருவோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறையா கிடக்கு, அதனால் சின்ன வெங்காயத்தை போடுவோம் அப்படின்னு. அந்த வெங்காயம் உரிக்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப லேட் ஆகுது. சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அது உரித்து எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட்டு. அதை பூரா ரெடி பண்ணிக்கிட்டு இங்கிட்டு மண்சட்டியை வச்சுட்டு, இன்றைக்கி என்னம்மா தெரில, எனக்கு மண்சட்டியில் வைக்கணும்னு ஒரே ஆசை பார்த்துக்கோங்க. சரி தூக்கி வச்சுருவாங்க இதில், என்கிட்ட மண்சட்டியே இல்லை. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக எல்லா உலோகத்துலேயும் பாத்திரம் வச்சுருக்குறாங்க. ஆனால் என்கிட்ட இருக்கிறது சிலுவரு ஈய கடாயி. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மண்சட்டி தான். ஆசைக்கு எங்கள் வீட்டுக்காரர் வேணாம் வேணான்னாரு. எங்கள் மாம்ஸ் அக்கா வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒன்று வாங்கினாங்க. அப்படியே அவர் புண்ணியத்தில் எனக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டாரு. ஒரு தாயமங்கலம் போகையில் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். தாயமங்கலம் போயிட்டு வரையில் எல்லோரும் வண்டியை நிப்பாட்டி, அது என்னது மானாமதுரையா, அந்த இடத்துல நிப்பாட்டி எல்லோரும் வாங்கினாங்க. என்னடா எல்லோரும் இங்கே சட்டி வாங்குறாங்கன்னா அங்கே கொஞ்சம் குறைவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்கவும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டால் அதெல்லாம் வேணாம் வேணாம் உடஞ்சி போயிடும் அப்படி இப்படின்ட்டார். பார்த்தா எங்கள் மாமா கடையில் நின்னாரா, மாமா எனக்கு ஒரு சட்டியை வாங்கிட்டு வாங்கன்ட்டு. அப்புறம் காசு கொடுத்தேன், வேணாம் வேணாம் வச்சுக்கப்ல அப்படின்ட்டார். எங்கள் சின்னக்கா வீட்டுக்காரர் கொஞ்சம் ஃப்ரீயாக செய்வார் நல்லா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். வாழைக்காயை தோலை சீச்சிட்டு இப்படி இப்படியா நறுக்கி எண்ணெயில் போட்டு எடுக்கலான்னு பார்த்தா எண்ணெயும் இல்லை வீட்டில். சரி இருக்கிற எண்ணெயை போட்டு என்ன செய்ய முடியும், பெரட்ட தான் முடியும். எண்ணெய் நிறையா இருந்துச்சுன்னா மசால் பொடி பூரா போட்டு பெரட்டி வச்சு அப்படியே எண்ணெயில் அப்பளம் பொரிச்சாப்புல பொரிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எண்ணெய் இல்லை, எல்லாமே எது இருக்கோ இல்லையோ அதுக்கு இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அக்கா சமைச்சிடுவேன். அதுதான் என்னோடய திறமையும் கூட. இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருக்கிறதுக்குள்ளே சம சமையலை முடிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். raja Malar சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.